இன்று உன் அப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற போலியான உறவின் முகத்தினை கிழித்தெறிய வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற போலியான உறவுகள் என்னுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டு இருக்கின்றார்கள் என்பது மட்டுமல்லாமல், அவர்கள் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்ற எப்பொழுதும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் தவறுகளை கோபத்திற்கு ஆளாகி நின்றிருக்கின்றார்கள். அப்பன் இப்பொழுது யார் என்று தெரிந்து கொண்ட பிறகு அடுத்தவர்களின் வாழ்க்கையில் துரோகத்தை செய்ய நினைக்கின்ற இந்த மனிதருக்கு இந்த அப்பன் இன்று கொடுக்கப் போகின்ற தண்டனை என்ன தெரியுமா? இவர்கள் யாரென்று உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் என்று சிலர் உன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள் என்றும் என் குழந்தை நீ விழித்து கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அதிகப்படியான துன்பத்திற்கு ஆளாக்கிவிடும் என நடக்கின்ற எது நடக்கின்றது எது நடக்கப் போகிறது என்பதை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் தெரிந்து கொண்டு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்வதற்காக கற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கென்று நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையை உன்னிடத்தில் இருந்து தடுத்து நான் கொடுப்பதை அப்படியே நிறுத்தி வைக்க பல முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நான் எப்பொழுதுமே எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தேவை என்பதை தெரிந்து கொண்டு செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நான் எந்த நல்லதையும் உனக்கு செய்த ஆளும் உன்னை வந்து சேர்வதில்லை. உனக்கு எத்தனை பெரிய விஷயங்களை நான் செய்து நினைத்தாலும் அது உன்னை வந்து முழுமையாக தொடுவதில்லை. அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று தானே என் பிள்ளை நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் நானும் இதைத்தான் சிந்தித்து கொண்டிருக்கின்றேன். நம் பிள்ளைக்கு நம் எவ்வளவு வாழ்க்கையில் அது நடப்பதே இல்லையே, எவ்வளவுதான் செய்தாலும் அது அவர்களுக்கு போய் சேர்வதில்லையே, எதனால் இந்த வாழ்க்கையில் அது கிடைப்பதில்லை என்பதனை தேடி பார்க்கும் பொழுதுதான் எனக்கு புரிந்தது. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இது போன்ற போலிகளுடைய நடவடிக்கைகள் தான் நடந்தது என்று. இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் செய்ய இருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் பின்னாலும் இருக்கின்ற மிகப்பெரிய உண்மையை நீ கண்டுகொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டது.
எப்பேற்பட்ட துன்பங்கள் மத்தியில் என் பிள்ளை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த போலிகள் அவர்கள் நினைத்ததை சாதிக்க தொடங்கி இருக்கின்றார்கள். நீயும் போராடி போராடி வாழ்க்கையில் எத்தனையோ முயற்சிகளை செய்து நம்மால் முடியும் என்று நினைத்து இத்தனை காலமும் தாண்டி வந்துவிட்டாய். நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? நீ அனுபவிக்கின்ற வேதனையையும் சோதனையையும் உன்னோடு இருந்து பார்த்து கொண்டிருக்கின்றேன். இந்த அப்பன் இதற்கு மேலும் உனக்கு இந்த சோதனைகளை கொடுக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இப்பொழுது உன் முன்னால் நான் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். தங்க பிள்ளையே, போலியான உறவுகள் என்று எப்படி கண்டுபிடிப்பது? எல்லோரும் நல்லபடியாக தானே பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். எல்லோருடைய வார்த்தைகளும் நன்றாக தானே இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லோரிடத்திலும் உண்மையான அன்பு என்றே கிடைப்பது போலதான் இருந்து கொண்டிருக்கின்றது என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் எல்லாம் நல்ல பிள்ளை போல நடித்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னிடத்தில் இவர்கள் பேசுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு நல்லது போல தோன்றலாம். ஆனால் உள்ளே ஒன்று வைத்து புறமொன்று இவர்கள் பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். இவர்கள் மனதுக்குள் இருக்கின்ற எண்ணங்கள் எதுவுமோ தெளிவாக இல்லை. இவர்கள் நினைவில்லாதது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நினைவில் இருக்கின்றார்கள். அவர்களை பற்றி அவர்கள் கவலை கொள்வதில்லை. உன்னை பற்றி கவலைதான் அவர்களுக்கு அதிகமாக. நீ எத்தனை ஒரு காரியத்திற்காகவும் இந்த வாழ்க்கையை முன்னேறிவிடக்கூடாது. எந்த ஒரு விஷயத்திற்காகவும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடந்துவிடக்கூடாது. அவர்கள் வாழ்க்கையில் எப்படி போனாலும் அதை பற்றி கவலை அவர்களுக்கு இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடந்துவிடக்கூடாது என்பதில் அவர்களின் கவனம் அதிகமாக இருக்கின்றது. இந்த நேரத்தில்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான சில விஷயங்கள் எனக்கு பிடிக்கப்பட்டது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில உண்மைகளை இந்த அப்பன் கண்டுபிடித்து விட்டேன். உன்னோடு இருக்கின்ற ஒரு உறவு, நீ பேசுகின்ற அத்தனை விஷயங்களையும் சென்று அப்படியே ஒப்பித்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு எதிரியாக இருப்பவர்களை பற்றி நீ ஏதாவது பேசுகின்றாய் என்றால் அவர்களை பற்றி அப்படியே இவர்கள் அத்தனை விஷயங்களையும் உன்னிடத்தில் வந்து சொல்வதில்லை. அவர்கள் சொல்கின்ற எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்வதில்லை. அதற்கு மாறாக அவர்கள் எங்கிருந்து கேட்டு செல்வதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் நல்லவர்கள் என்று உன்னிடத்தில் நிரூபிக்க முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கின்றார்கள்.
உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் கொடுக்கின்ற இத்தனை உண்மைகளை எல்லாம் நீ கண்டறிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, எத்தனை எத்தனையோ பிரச்சனைகள் நடுவில் நீ வாழ வேண்டிய கட்டாயம் இவர்களால் தான் இப்பொழுது வந்திருக்கின்றது என்பது உண்மை சொல்வதுதான் நீ புரிந்து கொள்வாய். அப்பன் சுருக்கமாக சொல்கின்றேன், கவனமாக கேள். உன்னோடு இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு உறவு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் தோண்டி துருவி உன்னிடத்தில் இருந்து கொண்டு யார் உனக்கு எதிரியாக அவர்கள் சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்களோ சந்தோஷப்படுகின்றார்கள். அவர்களிடத்தில் சென்று உன்னுடைய கஷ்டத்தை எல்லாம் சொல்லிக்கொண்டு சந்தோஷப்படுகின்றார்கள். அது மட்டும் அல்லாமல் அவர்கள் உனக்கு செய்கின்ற இந்த துரோகத்தை போலவே உனக்கு எதிரியாக இருப்பவர்களும் உடன் சேர்ந்து செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்களை உன்னோடு சேர்த்து வைக்க அவர்கள் பற்றி நல்ல விலை என்று நல்ல விஷயத்தை சொல்லி உன்னிடத்தில் அவர்களுக்கு உரிய நல்லவர்களை என்கின்ற எண்ணத்தை விதைக்க முயற்சி செய்கின்றார்கள். இப்பொழுது உன் நீ சொல்கின்ற உனக்கு புரிகின்ற சூழ்ச்சிகளை நடக்கின்றது. நிச்சயமாக நீ விழித்து கொள்ள வேண்டி உன்னை அவமானப்படுத்த நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீ செய்ய வேண்டிய காரியம் ஒன்றே ஒன்றுதான். இவர்களை எல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறிய வேண்டும். இவர்கள் முன்னால் உன்னுடைய நிலையை நீ உணர வேண்டும். நீ எந்த அளவிற்கு நல்ல பிள்ளையாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய், தெய்வத்தின் அன்பு எந்த அளவிற்கு பெற்று கொண்டிருக்கின்றாய் என்பதை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். கால கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. எப்பொழுதும் இந்த வாழ்க்கை நமக்கு துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது என்று நினைக்காமல் நமக்கான நாள் வரும் பொழுது, நமக்கான நேரம் வரும் பொழுது நம்மால் ஆசைப்பட்ட அத்தனை விஷயத்தையும் நம் கையோடு வரும் என்பதை நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று உனக்கான வாழ்க்கையை உன் கையில் அழகாக மாறும் நல்ல நேரத்தை உன் கையில் அழகாக மாற்றி கொடுப்பேன். நல்ல நேரத்தை எதிர்பார்க்கின்ற உனக்கு நல்ல நேரத்தை உன் அப்பன் நான் தருகின்றேன். நான் சொன்னது போல தேவையில்லாத சவகாசங்களை குறைத்து கொண்டு வாழ்க்கையில் நன்மையை நோக்கி நடக்கத்தான் நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். என் செல்லமே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் கிடைத்து கொண்டுதான் இருக்கும். அது மட்டுமல்லாமல் உன் எதிரிகளிடமிருந்து நீ விலகி இருந்து உன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று இந்த அப்பன் இப்பொழுது உனக்கு கூறுகின்றேன். என் செல்ல குழந்தையே, என்னுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.